NEETHIYAI THEDI YouTube channel நேயர்களுக்கு திண்டிவன ராஜாவின் வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கேப்டன் விஜயகாந்த் என்ற நம் சேனலுக்கு மாறுபட்ட தலைப்பு தான். விஜயகாந்த் அவர்களின் இயற்பெயர் நாராயணன் விஜயராஜ் அழகர்சாமி என்பதாகும். இவர் மதுரையில் கே என் அழகர்சாமி, ஆண்டாள் அழகர்சாமி ஆகியோருக்கு மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியில் பிறந்தார். பன்முகம் கொண்ட இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அகல் விளக்கு என்ற படத்தில் அறிமுகமாகி சினிமாவில் புகழ்பெற்றார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டம் ஒரு இருட்டறை என்ற திரைப்படம் மூலம் பெரிய நடிகர் நடிகரானார். இவரின் மனைவி பெயர் பிரேமலதா. இவருக்கு விஜய பிரபாகரன், சண்முக பாண்டியன் என்னும் இரு மகன்கள் உள்ளனர். இவர் நடிக்கும் படங்களில் தேசப்பற்று வசனங்கள் மிகவும் அழுத்தமாக இருக்கும். ஊழல், திருட்டு என சட்டவிரோத செயலை தடுக்கும் விதத்தில் குரல் கொடுப்பார். இவர் காவலர், இராணுவம் போன்ற கதாபாத்திரங்களில் பெரும்பாலும் நடித்துள்ளார். இவருக்கு புரட்சி கலைஞர், கேப்டன் போன்ற புனைப்பெயர்கள் உண்டு. இந்திய அரசாங்கத்தால் சிறந்த குடிமகனுக்கான விருதை பெற்றவர். இவர் அரசியலிலும் தனது பங்களிப்பினை கொடுத்துள்ளார். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற கட்சியின் நிறுவன தலைவர் ஆவார். இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டில் அதிகாலை நேரத்தில் உடல்நல குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இப்பொழுது பார்க்கின்ற காணொளியில் வருகின்ற இடம்தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நினைவிடம். அந்நினைவிடத்தில் அவரை தெய்வமாக வழிபாடு செய்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரை தெய்வமாக வழிபடுக்கப்படுகிறார்கள் என்பது அடுத்தடுத்த வருகின்ற காட்சிகளில் தெரிய வரும். நேயர்களே பாருங்கள்.
ஒரு நிமிஷம் மாதிரி நில்லு. இந்த பக்கம் திரும்பி, இந்த பக்கம் திரும்பி.
ஓகே, கேமரால பார்த்து யார் போட்டது என்ன கேட்டா நாங்க எடுத்து சொல்லுவோம்.
அப்படியே அப்படியே.
என்ன நேயர்களே, இக்காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.